Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது veappam poo rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். veappam poo வந்து எப்போ கிடைக்கும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுக்கும் ஒரு முக்கியமான ஒரு தொடர்பு உண்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டே உங்கள் கூட நான் வந்து இந்த ரசம் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதாவது ரசம் எப்படி பண்ணுறதும் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது கூடவே இதில் உள்ள சில ஸ்பெஷலான விஷயங்களும் நம்ம வந்து பேசிக்கிட்டே வந்து அப்படியே சமைக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இந்த ரசம். இது வந்து புற்றுநோய் உற்பத்தி பண்ணக்கூடிய வரக்கூடிய அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கு ரொம்ப பெரிதும் பயன்படுது. இப்போ அந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு தன்மையே இல்லாமல் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போ veappam poo நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு veappam poo காமிச்சிட்டேன், காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரு வேலைக்கு பண்ணுறதுக்கு ரசம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் இது கூடவே ஒரே ஒரு பூண்டு பல், ஒரு பெரிய சைஸு தோலோடவே நான் எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இஞ்சி பூண்டெல்லாம் இடிப்போம் இல்லையா, அந்த கல்லில் சேர்த்துட்டு நல்லா தட்டிட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த ரசத்துக்கு வந்து மிளகு சேர்க்க போகிறது கிடையாது. மிளகு இல்லாமல் அந்த ரசம் பண்ண போகிறோம். இப்போ தட்டுனதெல்லாம், அதாவது நல்லா இடித்ததை வந்து இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு அது ரெடி ஆயிருக்கு. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு மிதமான தண்ணியில் வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதை கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு, அதாவது பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் இல்லைனா எண்ணெய் உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம அந்த வேப்பம்பூவை வந்து நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இது போட்ட உடனே கருப்பாக மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால அடுப்பை வந்து இது மாதிரி மிதமான சூட்டில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. வேறு பவுலில் மாற்றிக்கலாம். திரும்ப அதே கடாயில் மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு விருப்பம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது சேர்த்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடலாம். இதெல்லாம் வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்குற அளவுக்கு நம்ம வந்து பொறுமையாக கலந்து விடலாம். முதல்ல நம்ம வேப்பம்பூவை பொரிச்சிட்டோம்னா அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஒட்டிகிட்டு இருந்தாலும் சரி, நெய் ஒட்டிகிட்டு இருந்தாலும் சரி, அது கூடவே நம்ம வந்து ரசம் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பருப்பு, சீரகம், பூண்டெல்லாம் தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வறுக்க போகிறோம். வறுக்கும்போது அதோட வாசனை நல்லா கமகமன்னு இருக்கும். ரசம் சாப்பிட்றதுக்கு ஹெல்தி மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட போகிறோம். இப்போ இதெல்லாம் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சுன்னா அந்த ரசத்தோட ஃப்ளேவர் நமக்கு வரும், அந்த வாசனை வரும். அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியெல்லாம் வந்து சக்கெல்லாம் வடித்து வச்சுருக்கோம். அது கூட நமக்கு ஒரு 2 பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டும் நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா புளி தண்ணி சேர்த்துட்டும் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக நுரக்கூட்டி வரும்போது 1/4 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி rasam வந்து கலந்து விட்டுட்டு லேசாக வந்து 1-2 கொதி வரும். அப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற veappam poo இருக்கு இல்லையா, அது வந்து அந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி நெய்யாக இருந்தாலும் சரி அது கூடவே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வரைக்கும் கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு லேசாக நுரைச்சி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப சூப்பரான veappam poo rasam ரெடி. மேலே வந்து இந்த veappam poo வந்து நல்லா மிதக்கணும். அப்போ தான் rasam வந்து நல்லா வந்து கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா பொரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இந்த rasam வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்துக்கும் இந்த ரசத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஏன்னா சித்திரையில் தான் veappam poo வந்து பூக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கும் இதுக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா ஒரு மாதம், அதாவது நம்மளோட வாழ்க்கையில் இனிப்பும் இருக்கும் கசப்பும் இருக்கும், இன்பம் துன்பம் இருக்கும், இரண்டுக்குமே கலந்தது தான் இந்த veappam poo வந்து செய்வாங்க. வீட்டில் ஒரு எப்படியும் ஸ்வீட் பண்ணுறாங்க, மாங்காய் பச்சடி பண்ணுறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக இந்த veappam poo rasam பண்ணுவாங்க. அதுக்கு தான் நான் அந்த சித்திரை மாதத்துக்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் இந்த veappam poo ரசத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏப்ரலில் தான் veappam poo வந்து அதிகமாக பூக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.